கண்ணதாசனுக்கும் தேவிகாவுக்கும் மிக நெருங்கிய நட்பு, அதைவிட காதல் இருந்தது என்பது cinema வட்டாரத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரியும். வெகுளிப்பெண் என்ற படத்தை தேவிகாவும் அவரது கணவரும் தயாரித்து மிகுந்த துன்பத்திற்கும் துயரத்துக்கும் உள்ளானார்கள். அதன் பிறகு தேவிகாவின் பணம் நிறைய சாப்பிட்டுவிட்டு போய்விட்டார்கள். தேவிகாவை கரையேற்றுவதற்கென்றே கண்ணதாசன் மங்களமங்கை என்ற ஒரு படம் தயாரித்தார். அந்த படத்தில் தேவிகா விரகதாபத்தில் நடிப்பது போன்ற ஒரு கதாபாத்திரம். அதற்காகவே கண்ணதாசன் மிக சிரமப்பட்டு ஒரு காமநெடி பாடலை எழுதியிருந்தார். தேவிகாவும் தன் பருத்த உடலை வைத்துக்கொண்டு முந்தானை சேலை சரிவது போல கண்களில் ஏக்கத்தோடு நடித்திருந்தார். ஏனோ அந்த படம் பாதியில் நின்று போனது. பிறகு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருந்தபோது நாட்டுக்காக நிதி தேடுவதற்காக நடிகர் நடிகைகள் விமானத்தில் பயணம் செய்தார்கள். அப்போது இருவரும் இருவரும் கணவன் மனைவி போல ஒன்றாக ஒரே சீட்டில் அமர்ந்து கொண்டு மது அருந்தி கொண்டு விமானத்தில் பயணம் செய்தார்கள் என்று பத்திரிகையில் வெளிவந்தது. அப்பொழுது கண்ணதாசனுக்கு கம்பெனி கொடுத்தவர் தேவிகா தான். கண்ணதாசன் உயரம் கம்மி என்பதால் விமானத்தில் ஏறி உள்ளே போவதற்கு சிரமப்படுவார். தேவிகா தான் அவர் கை கொடுத்து அவர் சீட் அருகில் உட்கார வைப்பார். விமானத்தில் இருவரும் கணவன் மனைவி போல ஒன்றாக அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டு ஒன்றாகவே இருப்பார்கள் என்று அப்பொழுது செய்திகள் வந்தது. எம்ஜிஆரும் தேவிகாவும் நடித்த ஆனந்த ஜோதி படத்திற்காக ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று வந்தபோது தேவிகாவுக்காக ரொம்பவும் யோசித்து எழுதிய பாடல்தான் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பாடல். இப்படி நிறைய கதைகள் உள்ளது. கண்ணதாசனும் தேவிகாவை பற்றியும் அன்றைய பத்திரிகைகள் இருவரை பற்றியும் எழுதி தள்ளியது. மாலை நேரங்களில் இருவரும் மது அருந்துவார்கள், இருவரும் தனி அறையில் நீண்ட நேரம் பேசுவார்கள் என்று கூட பத்திரிகையில் செய்திகள் வெளிவந்திருக்கிறது. தேவிகா படம் எடுத்து ஃபைனான்ஸ் பிரச்சனையில் தள்ளாடி கொண்டிருந்த போது எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ரொம்பவும் ஆசைப்பட்டார் கண்ணதாசன். அதற்காக வானம்பாடி என்ற படத்தை தயாரித்தார். மாலை நேரங்களில் மனம் வருந்தும் போது எல்லாம் தேவிகாவுக்கு ஆறுதல் சொல்பவர் கண்ணதாசன் தான். தேவிகாவை வர்ணித்து கண்ணதாசன் ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறார். நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்க வந்தபோது முதலில் விஜயகுமாரி தான் தேர்வாகியிருந்தார். அவரது கணவர் SSR மறுக்கவே தேவிகாவை சிபாரிசு செய்தவர் கண்ணதாசன் தான். எனவே கண்ணதாசன் தேவிகா காதல் tamil சினிமாவில் ஒரு அற்புதமான காதல். இருவருக்கும் இரத்த கொதிப்பு இருந்தது என்று சொல்கிறார் கண்ணதாசன். அடுத்து சொந்த கம்பெனி ஆரம்பித்து வெகுளிப்பெண் என்ற படத்தை கதை வசனம் எழுதி இயக்கி தயாரித்தார். அந்த படம் வெற்றி பெறவில்லை. சிங்கப்பூர் நண்பர்கள் முழு நஷ்டத்தையும் தேவிகா தலையில் போட்டுவிட்டார்கள். இந்த நஷ்டத்தால் தேவிகாவுக்கு கடன் தொல்லை, கணவர் தேவதாஸ் இடையில் பிரச்சனை ஏற்பட்டது. விவாகரத்து கேட்டு தேவிகா கணவர் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் நீதிபதி எதற்கு விவாகரத்தை கேட்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் கணவர் சொன்ன பதில், தேவிகா ஒரு விபச்சாரி, அவர் எந்த நேரமும் குடியும் குமாலுமாக அடுத்தவருடன் சேர்ந்து வாழ்ந்து வருகிறார், எனவே எனக்கு வேண்டாம் என்று கோர்ட்டில் வாதிட்டார். இதை கேட்ட தேவிகா மனம் உடைந்தார். கவிஞர் கண்ணதாசனையும் தேவிகாவையும் வைத்துதான் அவரது கணவர் இப்படி பழி போடுகிறார் என்று தேவிகா தெரிந்து கொண்டார். இதனால் அவருக்கு இரத்த கொதிப்பு ஏற்பட்டது. பல நாட்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தார். வழக்குகள் சரியாக ஆஜராக முடியாமல் இருந்தார். கடன்காரர்கள் ஒரு பக்கம் தொல்லை கொடுத்தார்கள். 3 வயது குழந்தையாக இருந்த கனகாவை தூக்கி கொண்டு கணவரை விட்டு பிரிந்து வந்தார். தேவிகாவின் பேரில் சென்னையில் 2 வீடு இருந்தது. ஒரு வீடு தன்னுடையது என்று தேவிகாவின் கணவர் வழக்கு தொடர்ந்தார். 3 வயது குழந்தையாக இருந்த கனகா கரகாட்டக்காரன் படத்தில் நடிக்கும் வரை தன் தந்தையார் யார் என்று அவருக்கே தெரியாது. கனகா 25 வயது ஆன பிறகு ஒரு நாள் கனகாவின் அப்பா, அதாவது தேவிகாவின் கணவர் கோர்ட்டுக்கு வந்து அந்த வீட்டை பற்றி வாதாட வந்தார். அப்போது கதை ஆசிரியரான கலைஞானம் இதுதான் உன் அப்பா என்று தேவிகாவின் கணவர் தேவதாசை கனகாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அப்பொழுது அப்பாவும் மகளும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண் கலங்கினார்கள். இப்படி தேவிகா மீது நீதிமன்றத்திலேயே விபச்சாரி என்ற பட்டம் கட்டிய தன் அப்பாவோடு வாழ முடியாது என்று கனகா அந்த வீட்டையே அவருக்கு கொடுத்துவிட்டு இன்னொரு வீட்டில் தனிமையில் காலம் கழித்து சைக்கோ போல வாழ்ந்து வருகிறார். யாரையும் சந்திக்க மறுக்கிறார். பத்திரிகையாளர்களை பார்க்க மறுக்கிறார். தேவிகா செய்த தவறு ஆந்திரா முதலமைச்சர் ஒருவருக்கு சிறு வயதிலேயே கனகாவை திருமணம் செய்து வைத்தார் என்று பத்திரிகையிலும் ஊடகங்களும் எழுதி தள்ளியது. எனவே கனகாவுக்கும் தேவிகாவுக்கும் நல்ல வாழ்க்கை அமையவே இல்லை. இருவரும் மனம் புழுங்கி தனிமையில் வாடி யாரோடும் பேசாமல் தங்களை தானே வற்புறுத்தி கொண்டு வாழ்ந்தவர்கள். ஆனால் விவாகரத்து வழக்கில் தேவிகா தொடர்ந்து ஆஜராகாததால் வழக்கு தள்ளுபடியானது. இப்படி தானும் குழம்பி என்னையும் கஷ்டப்படுத்திய தேவிகா 2001 காலமானார் என்கிறார். இந்த திருமணத்தை பற்றி ஒரு பேட்டியில் சொன்ன தேவிகா, 20 ஆண்டுகளில் நான் திரையுலக வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்துக்கு போனேன். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் சிக்கலில் எனது திரைப்பட தொழில் தொடர்புகள் பாதிக்கப்பட்டன. அதனால் மனம் வேதனை அடைந்தது. உடல்நிலை மோசமானது. இதையெல்லாம் நடிப்பினால் மறக்கலாம் என்று பார்த்தால் உடல் பெருத்து போய்விட்ட காரணத்தால் cinema வாய்ப்புகள் குறைந்தன. அதனால் மேலும் மனவேதனை அதிகமானது என்றார். இப்படி அவசரப்பட்டு அவஸ்தைப்பட்டவர் தேவிகா மட்டுமல்ல, பலர் உண்டு. அப்போதுதான் கண்ணதாசனுக்கும் தேவிகாவுக்கும் மிக நெருங்கிய நட்பு, அதைவிட காதல் இருந்தது என்பது cinema வட்டாரத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரியும். வெகுளிப்பெண் என்ற படத்தை தேவிகாவும் அவரது கணவரும் தயாரித்து மிகுந்த துன்பத்திற்கு துயரத்துக்கும் உள்ளானார்கள். அதன் பிறகு தேவிகாவின் பணம் நிறைய சாப்பிட்டு விட்டு போய்விட்டார்கள். தேவிகாவை கரையேற்றுவதற்கென்றே கண்ணதாசன் மங்களமங்கை என்ற ஒரு படம் தயாரித்தார். அந்த படத்தில் தேவிகா விரகதாபத்தில் நடிப்பது போன்ற ஒரு கதாபாத்திரம். அதற்காகவே கண்ணதாசன் மிக சிரமப்பட்டு ஒரு காமன் நெடி பாடலை எழுதியிருந்தார். தேவிகாவும் தன் பருத்த உடலை வைத்துக்கொண்டு முந்தானை சேலை சரிவது போல கண்களில் ஏக்கத்தோடு நடித்திருந்தார். ஏனோ அந்த படம் பாதியில் நின்று போனது.